வணக்கம். இன்று நாம் உணவுப் பொருட்களின் சில பொருட்களை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது மசாலா ஐட்டங்களில் சேர்க்கப்படும் பட்டை, லவங்கம், பட்டை இலை, ஏலக்காய் மற்றும் வெங்காயம், நெல்லிக்காய், இஞ்சி, சுக்கு, பிறகு புளி, உப்பு இது போன்ற பொருட்கள் நாம் எடுக்கும்போது உடலில் நீர்த்தன்மை அதிகமாக சுரந்து ஜீரண சக்தியை அதிகரிக்கும். உடலில் உள்ள கழிவுகள் அனைத்தும் வெளியேறிவிடும். மசாலா பொருட்கள் சாப்பிடும்போது தொடை பகுதியில், அதாவது மசாலா பொருட்கள் அதிகமானால் தொடை பகுதியில் அரிப்பு அதிகமாக இருக்கும் என்று ஏற்கனவே ஒரு பதிவில் கூறியிருப்பேன். நீங்கள் அதாவது மசாலா சேர்த்த பொருட்கள் சாப்பிடும்போது ஜீரண சக்தி அதிகமாக இருக்கும். அதாவது இரவில் பலர் பிரியாணி சாப்பிடுவார்கள், அவர்களுக்கு ஜீரண சக்தி அதிகமாக இருக்கும். இது போன்று நாம் சாப்பிடுவதால் உடலில் உள்ள ஜீரண சக்தி அதிகரிப்பதால் உங்களுக்கு குளிர்காலங்களில் அதிகமாக குளிர் எடுக்கும். அதனால்தான் சபரிமலைக்கு செல்பவர்கள் பனி காலங்களில் செல்வதால் மசாலா ஐட்டங்கள் இது போன்று எடுக்கக்கூடாது. அது போன்று நாம் எடுக்கும்போது நமது உடல் பலவீனமாவதால் விந்துக்கள் விரைவாக வெளியேறிவிடும். எப்பொழுதும் அந்த உணர்வு இருந்து கொண்டே இருக்கும். அதனால்தான் சபரிமலைக்கு செல்பவர்கள் காரசாரமாகவும் மசாலா ஐட்டங்கள் சேர்த்தும் உணவு அருந்தக்கூடாது என்று கூறுகிறார்கள். நாம் இந்த உணவை எப்படி உண்டு அறிந்து கொள்ள வேண்டும் என்றால், உடல் உபாதைகள் இருக்கும்போது, உடல் கேஸ் அதிகமாக இருக்கும்போது, அது போன்ற சமயங்களில் இரவு நேரங்களில் படுக்கும் முன்பு சாப்பிட்ட பிறகு 2-3 லவங்கம் எடுத்து வாயில் போட்டு சாப்பிடுங்கள். சிறிது சாப்பிடுவதற்கு கடினமாக சிலருக்கு இருக்கும். சாப்பிட்டு பார்த்தீர்கள் என்றால் உடலில் உள்ள கேஸுகள் அனைத்தும் வெளியேறும். 2-3 நாட்கள் தொடர்ச்சியாக சாப்பிட்டு பாருங்கள். பிறகு ஒரு வாரம் அல்லது 10 நாட்கள் இடைவெளி விட்டு அடுத்த பொருட்களை எடுத்து பாருங்கள். தொடர்ச்சியாக எடுத்தால் எந்த பொருளுக்கு எந்த பலன் என்று தெரியாது. நாம் ஒவ்வொரு பொருள்களின் பலனையும் அறிந்து கொண்டு தேவைக்கேற்ப அந்த பொருட்களை எடுக்க வேண்டும். எந்த ஒரு பொருளையும் தொடர்ச்சியாக சாப்பிடக்கூடாது. அது உடலில் பல உபாதைகளை ஏற்படுத்தும். தேவைக்கு ஏற்றவாறு பொருட்களை மாற்றி மாற்றி எடுத்துக்கொள்ளலாம். இடைவெளி விட்டு எடுக்க வேண்டும்.
இந்த பொருட்கள் அனைத்தையும் சாப்பிட்டு அதன் பலன்களை அறிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது நீங்கள் பனிக்காலங்களில் சாப்பிட்டீர்கள் என்றால் அதன் பலன் நிச்சயமாக இன்னும் வேகமாக, அதாவது நல்ல பலன்களை அறிந்து கொள்ளலாம். நான் கூறியது போன்று விந்து வெளியேறுவதும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். சாப்பிட்டு பயன்பெற்று பாருங்கள். அதன் பலன்களை தெரிந்து தேவைக்கேற்றவாறு எடுத்துக்கொள்ளுங்கள். வணக்கம்.